ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது கேப்டன் பொறுப்பு கைக்கு வந்த உடனே ஜஸ்பிரீத் பும்ரா அவர்கள் பார்த்தீங்கன்னா தமிழக வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க போகிறாங்க. இதுதான் தற்போது தமிழக cricket ரசிகர்களுக்கு பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கு. பும்ரா அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய அதிரடியான முடிவு தற்போது இந்திய அணியை உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்குள்ளே கொண்டு போகும் அப்படின்னு அனைவருமே நம்பிக்கிட்டு இருக்காங்க. தற்போது ஜஸ்பிரீத் பும்ரா அவர்கள் ஆடும் பிளேயிங் லெவனில் எதற்காக மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையே ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் முதல் இரண்டு போட்டி நடந்து நடைபெற்று முடிஞ்சிருக்கு. இதில் முதல் போட்டியில் இந்திய அணியும் இரண்டாவது போட்டியில் ஆஸ்திரேலிய அணியும் வெற்றி பெற்றிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்திய அணியுடைய வேகப்பந்து வீச்சில் ஜஸ்பிரீத் பும்ரா அவர்கள் மட்டுமே சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்காங்க. அவருக்கு சப்போர்ட் செய்யக்கூடிய அளவில் வேகப்பந்து வீச்சாளர்கள் யாரும் சரிவர குட் லென்த்தில் பவுலிங் வீசுவதே கிடையாது. முகமது ஷமி அவர்கள் காயத்தில் இருப்பதன் காரணத்தினால இந்திய அணிக்கு இது ஒரு பெரிய பாதிப்பாக இருக்குது. இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் rohit sharma அவர்களுடைய கேப்டன்சி ரொம்பவே மோசமாக இருந்துச்சு அப்படின்னு விமர்சனங்கள் எழுந்ததனை தொடர்ந்து மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் இருந்து அவங்க கேப்டன் பொறுப்பை ஜஸ்பிரீத் பும்ரா அவர்களிடம் கொடுத்துவிட்டு அவங்க மற்ற வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய பேட்டிங் ஃபார்ம் ரொம்பவே மோசமாக இருப்பதன் காரணத்தினால தற்போது ஒரு போட்டியில் அவங்க விளையாடாமல் ஒதுங்கி இருப்ப போவதாக தகவல் வெளியாகி இருக்கு. இதனால் பார்த்தீங்கன்னா தற்போது கேப்டன் பொறுப்பு தன்னுடைய கைக்கு வந்த உடனே ஜஸ்பிரீத் பும்ரா அவர்கள் ஒரு புதிய அதிரடியான மாற்றத்தை அவங்க செய்ய போகிறாங்க. அது என்ன அப்படின்னா, தற்போது வேகப்பந்து வீச்சில் இந்திய அணியில் சரியான லென்த்தில் பவுலிங் செய்யக்கூடிய இளம் வேகப்பந்து வீச்சாளர்களை தற்போது ஜஸ்பிரீத் பும்ரா அவர்கள் ஆடும் பிளேயிங் லெவலில் கொண்டு வர வேணும் அப்படின்னு தற்போது விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா தமிழக வீரரான நட்ராஜ் மற்றும் மற்றொரு வேகப்பந்து வீச்சாளரான பிரசித் கிருஷ்ணா போன்ற வீரர்களை தற்போது ஆஸ்திரேலியாவுக்கு நெட் பவுலர்களாக அழைச்சிட்டு போகிறாங்க. அங்கு அவங்க நெட்டில் ப்ராக்டிஸ் செய்யக்கூடிய விதத்தை பார்த்துவிட்டு அவங்கள தொடர்ந்து பிளேயிங் லெவலில் களமிறக்க போவதாக தகவல் வெளியாகி இருக்கு. மேலும் தற்போது முதல் தர போட்டிகளில் எந்தெந்த வீரர்கள் எல்லாம் சிறப்பாக செயல்படுறாங்களோ அதில் முக்கியமான வேகப்பந்து வீச்சாளர்களை தேர்வு செய்ய போகிறாராம் ஜஸ்பிரீத் பும்ரா. இதோடு மட்டும் இல்லாமல் தமிழக வீரரான சாய் சுதர்சன் அவர்கள் தற்போது ஆஸ்திரேலியாவுக்கு புறப்பட போகிறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா தற்போது இந்திய அணிக்காக மிடில் ஆர்டரில் களமிறங்குவதற்காக தற்போது இவங்களை தயார்படுத்தி கொண்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்குது. இவங்க தொ தொடர்ச்சியாக முதல் தர போட்டிகளில் அதுவும் குறிப்பாக ரெட் பாலில் பார்த்தீங்கன்னா சிறப்பான ரன் குவிப்பில் ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. இவங்களுடைய ஆவரேஜ் தற்போது அறுபதுக்கு மேலே இருக்குது. அப்படி இருக்கும்போது இவங்க ஆஸ்திரேலிய மண்ணில் இந்திய அணிக்காக விளையாண்டாங்க அப்படின்னா அது இந்திய அணிக்கு கூடுதல் பலமாக இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு தற்போது இவங்களை ஆஸ்திரேலியாவுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க பிசிசிஐ. மீதம் இருக்கக்கூடிய மூன்று டெஸ்ட் போட்டிகளில் குறைந்தது இரண்டு போட்டிகளிலாவது இந்திய அணி வெற்றி பெற்றால் மட்டும்தான் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்குள்ள நுழைவதற்கான வாய்ப்பு கொஞ்சமாச்சும் இருக்கும். இதன் காரணத்தினால தான் தற்போது ஜஸ்பிரீத் பும்ரா அவர்கள் கேப்டன் பொறுப்பை கையில் எடுத்து அதிரடியான இந்த ஒரு முடிவை தற்போது அவங்க செய்ய போகிறாங்க. வலைப்பயிற்சியில் எந்தெந்த வீரர்கள் எல்லாம் சிறப்பான பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்துகிறாங்களோ அவங்கள பிளேயிங் லெவலில் கொண்டு வர போகிறாங்க ஜஸ்பிரீத் பும்ரா. அதே போல் எந்தெந்த வீரர்கள் எல்லாம் தற்போது மோசமான பேட்டிங் ஃபார்மில் இருக்காங்களோ யோசிக்காமல் அவங்கள பிளேயிங் லெவலில் இருந்து தூக்க போகிறாங்களாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.